வணக்கம். அரியலூர் அடுத்த சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணித மன்றம் சார்பில் தேசிய கணித தினம் கொண்டாடப்பட்டது. அப்பொழுது பேசிய பள்ளி தலைமை முனைவர் சின்னதுரை, ஈரோட்டில் பிறந்து இங்கிலாந்து வரை சிறந்த கணித மேதாவியாக உருவாகிய ராமானுஜன் அவர்களின் பிறந்தநாளை தேசிய கணித தினமாக கொண்டாடப்படுகிறோம். குறைந்த காலமே உயிர் வாழ்ந்தாலும் கணிதத்தில் அவர் கண்டுபிடித்த சமன்பாடுகள் இன்று நம் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்று ஏடிஎம்மில் பணம் எடுத்தால் பார்கோட் ஸ்கேனர் மூலம் பணம் அனுப்புதல் போன்றவற்றிற்கு ராமானுஜன் அவர்களின் கண்டுபிடிப்பு அடிப்படையாக உள்ளது. எனவே பள்ளி மாணவர்கள் கணிதத்தை விரும்பி கற்க வேண்டும். கணித பாடத்தில் சிறந்து விளங்கினால் அனைத்து பாடங்களையும் நன்றாக படிக்க முடியும். வாழ்வில் எதிர்கொள்ளும் சிக்கல்களையும் எளிதில் தீர்க்க முடியும். கணிதம் இல்லாத கல்வியே இல்லை. எனவே கல்வியில் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் கணிதத்தை விரும்பி படிக்க வேண்டும். அதோடு புரிந்து படிக்க வேண்டும் என்றார். கணித மன்ற பொறுப்பாசிரியர் ஆசிரியர் செந்தமிழ்ச்செல்வி வரவேற்றார். நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு பல்வேறு புதிர் கணக்குகளும் சிந்தனைகளை தூண்டி வைக்கும் கணக்குகளும் செய்து விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் செந்தில்குமரன், வெங்கடேசன், அந்தோணி டேவிட், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன், அபிராமி, பயிற்சி ஆசிரியர்கள் காஞ்சனா, கார்த்திகேயா மேற்கொண்டனர். நிறைவாக கணித ஆசிரியர் தனலட்சுமி நன்றியுரை கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தெரியாமலே பாடம் நடத்தியிருக்கிறார்கள். ஆசிரியர் சொன்னது போல கணிதத்தை விட ஒரு எளிய பாடம் இந்த உலகில் எதுவுமே இல்லை. ஆனால் நான் கணக்கு படிக்கல, படிச்சாதானே தெரியும் கஷ்டம் உங்களுக்கு என்ன நீங்க யோசிக்கிறீங்க. ஆனால் இன்று வரை கணிதம் படிக்கவில்லையே என நான் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். கணிதம் படிக்காத கல்வி கழுதைக்கு சமம். கணிதத்தை நீ படிக்கவில்லை என்றால் எந்த வேலைக்கும் நீ போக முடியாது. மேடம் சொன்னாங்க டாக்டருக்கு போயிடலான்னு, டாக்டருக்கு கூட போக முடியாது. காரணம் என்னவென்றால் அங்க நீட்டுல கேட்கிற நாற்பத்தஞ்சு கொஸ்டின், பிசிக்ஸ் கொஸ்டின்ல நாற்பது கொஸ்டின் வெறும் கணக்கு தான். அதனால நீ எந்த வேலையாகட்டும், பேங்க் வேலையாகட்டும், நீ எந்த வேலை வேணா எடுத்துக்கோ, ஒரு விஏஓ வேலை அங்க கூட நாற்பது கொஸ்டின் கணக்கு இருக்கு. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வட்டி விகிதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, நேர் மாறிலி, எதிர் மாறிலி, தகு பின்னம், தகா பின்னம், இது எல்லாம் அங்க கூட இருக்கு. ஆனால் இந்த நமது கணித மேதை ராமானுஜம் அவர்கள் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மட்டுமே உயிர் வாழ்ந்திருக்கார். இவர் எங்க பிறந்திருக்கார்? ஈரோட்டில் பிறந்தார். ஈரோடில் பிறந்து இரண்டு பேர் மாபெரும் புரட்சியை செய்தவர்கள். ஒன்று தந்தை பெரியார், இன்னொன்று நம்ம ராமானுஜர்.